SAMSUNG தொழிற்சாலையில் உற்பத்தியை தடுக்க முயன்ற ஊழியர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதுகுறித்த விரிவான தகவல்களை எமது செய்தியாளர் விஜயன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் விஜயன், இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் என்ன எட்டப்பட்டது, அது குறித்தான விவரம்.
வணக்கம் தனலட்சுமி. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த சுங்காச்சத்திரத்தில் இயங்கி வரும் SAMSUNG தொழிற்சாலையில் பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு பிறகு கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு CITU தொழிற்சங்கத்திற்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் தொழிற்சங்கம் அனுமதிக்க அரசு அனுமதி அளித்தது. இதனிடையே CITU தொழிற்சங்க ஊழியர்களை அதிலிருந்து விலகி நிர்வாகம் ஏற்படுத்தியுள்ள கமிட்டியில் இணைய வேண்டும் என்று மிரட்டியுள்ளனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த CITU நிர்வாகிகள் 3 பேரை SAMSUNG தொழிற்சங்கத்தினர் அவர்களை பணியிடம் நீக்கம் செய்தனர். 3 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டதற்கு எதிராக இன்றோடு 16வது நாளாக SAMSUNG தொழிற்சாலையில் தொழிலாளர்கள் ஒன்றிணைந்து உள்ளிருப்பு போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். இந்த போராட்ட விவகாரம் குறித்து நேற்று சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள தொழிலாளர் நலத்துறை அலுவலகத்தில் நடந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையில் மேலும் 18 தொழிலாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப் போவதாக நிர்வாகம் திட்டவட்டமாக CITUவிடம் தெரிவித்திருந்ததாக கூறப்படுகிறது. நிர்வாகத்தின் இந்த பதிலால் போராட்டம் நடத்தி வரும் தொழிலாளர்களிடையே பெரும் அதிருப்தி ஏற்பட்டிருந்த நிலையில் இன்று தொழிற்சாலை வளாகத்தின் முன்பு அமர்ந்து போராட்டம் நடத்தி வந்த தொழிலாளர்கள் ஒப்பந்த ஊழியர்கள் மூலம் உற்பத்தி நடக்கும் இடத்திற்கே சென்று உற்பத்தியை தடுத்து நிறுத்த முயற்சி செய்துள்ளனர். இதனால் தொழிற்சாலை வளாகத்தில் பரபரப்பு ஏற்பட்டு இருந்தது. தற்போது ஸ்ரீபெரும்புதூர் வருவாய்த்துறையினர் மற்றும் சுங்காச்சத்திர காவல் ஆய்வாளர் பேசில் பிரேம் ஆனந்த் உட்பட காவலர்கள் தொழிற்சாலைக்கு உள்ளே சென்று தொழிலாளர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த பேச்சுவார்த்தையானது கிட்டத்தட்ட 1 மணி நேரத்திற்கு மேலாக நடந்து வருகிறது. தனலட்சுமி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி விஜயன்.